கர்நாடகா பக்தி யாத்திரையில நாலாவதா நாங்கள் தரிசனம் செய்த கோவில் கட்டில் துர்கா பரமேஸ்வரி கோவில். இந்த கோவில் பார்த்தீங்கன்னா ஒரு சக்தி திருத்தலம். இந்த கட்டில் துர்கா பரமேஸ்வரி கோவில் பார்த்தீங்கன்னா நேத்ரா நதி அப்படிங்கிற நதிக்கு நடுவுல அமைஞ்சிருக்கு. ஏன்னா இந்த நேத்ரா நதி ரெண்டு கிளையா பிரியக்கூடிய இடத்துல இந்த கோவில் அமைந்திருக்கு. இந்த ஸ்தல வரலாறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்க ஜாபலி முனிவர் அப்படிங்கிறவர் வந்து தவம் செய்யறாரு. எதற்காக அவர் தவம் செய்தார் அப்படின்னா, உலக மக்கள் அந்த காலகட்டத்துல மிகவும் பஞ்சத்தாலையும் பட்னியாலையும் ரொம்ப அவதிப்படுறாங்க. பஞ்சம் பட்னி சொல்ல முடியாத அளவு தலைவிரித்து ஆடுது. அப்ப அம்பாளை நோக்கி இந்த ஜாபலி முனிவர் வந்து தவம் செய்யறாரு, உலக மக்கள் வந்து நன்மை பெறுவதற்காக. அப்ப அம்பாள் கிட்ட வந்து பூலோகத்துக்கு நந்தினி பசுவை வந்து அனுப்பும்படி கேட்கிறாரு. எதற்காக அப்படின்னா, அந்த நந்தினி பசு அப்படிங்கிறது கேட்டதை கொடுக்கக்கூடியது. அதனுடைய காம்புல பார்த்தீங்கன்னா அமிர்த கலசம் இருக்கு. அதன் மூலமாக பூலோகத்துல இருக்கக்கூடிய பஞ்சம் பட்னியை வந்து நீக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக அவர் அம்பாள் கிட்ட கேட்கிறாரு. அம்பாளும் இந்திரன் கிட்ட ஜாபலி முனிவரோட வேண்டுகோளை சொல்லி நந்தினி பசுவை பூலோகத்துக்கு அனுப்ப சொல்றாங்க. ஆனா நந்தினி பசுவுக்கு விருப்பம் இல்லை. ஏன்னா கடும் செயல்களும் கொடுமையும் செய்யக்கூடிய மக்கள்கள் வாழக்கூடிய இந்த பூலோகத்துக்கு நந்தினி பசு வர விருப்பம் இல்லை. அதனால நந்தினி பசு அம்பாள் கிட்ட நான் போகல அப்படின்னு கேக்குறாங்க. அதற்கு நீ வந்து தனியா போக வேண்டாம், உனக்கு துணையாக நான் வர்றேன், நீ நதியா மாறி போ, உன் கூட நான் வர்றேன் அப்படின்னு அம்பாள் வந்து சொல்றாங்க. அதனால நந்தினி பசுவும் ஒத்துக்குது பூலோகம் போக. அப்ப அருணாசுரன் அப்படிங்கிற அரக்கன் வந்து அப்ப பல கொடுமைகள் செய்யறாங்க. அவனை அழிப்பதற்காக முனிவர்களும் தேவர்களும் அம்பாள் கிட்ட வேண்டுறாங்க. அப்ப அம்பாள் வந்து ரெண்டு வேண்டுதலையும், அதாவது ஜாபலி முனிவரோட வேண்டுதலையும் இந்த முனிவர்கள் தேவர்களோட வேண்டுதல் அருணாசுரனை அழிக்கணும்னு கேட்டாங்க இல்லையா, அந்த வேண்டுதலையும் ஒரே சமயத்துல செய்வதற்காக அம்பாள் வந்து இந்த இடத்துல வந்து கட்டில் துர்கா பரமேஸ்வரியாக அவதரிக்கிறாங்க. அது எப்படி அப்படின்னா, அந்த அருணாசுரனை அழிப்பதற்காக அம்பாள் வந்து மோகினி அவதாரம் எடுத்து இந்த இடத்துக்கு வர்றாங்க. அருணாசுரன் வந்து மோகினியோட அழகுல மயங்கி அவங்க பின்னாடியே அம்பாள் பின்னாடியே போறான். அப்ப அம்பாள் வந்து நேத்ரா நதிக்கு நடுவுல இருக்கக்கூடிய பாறைக்கு பின்னாடி போறாங்க. அருணாசுரனும் அம்பாளையே பின்தொடர்ந்து போறான். அப்ப அம்பாள் வந்து வண்டு வடிவம் எடுத்து அருணாசுரனை அழிக்கிறாங்க. அதற்கு பிறகும் அம்பாளோட கோபம் வந்து தணியல. அதனால முனிவர்களும் தேவர்களும் அம்பாளோட கோபத்தை தணிப்பதற்காக, சாந்தப்படுத்துவதற்காக இளநீரால அபிஷேகம் செய்யறாங்க. அதனால தான் இந்த கட்டில் துர்கா பரமேஸ்வரி கோவிலில் இன்னமும் தினமும் இளநீர் அபிஷேகம் நடக்கும். மூவாயிரம் இளநீருக்கு மேலே அபிஷேகம் நடக்கும். அதனால் தோல் நோய் இருக்கிறவங்க, வெப்பத்தால், அதாவது வெம்மை நோய்னு சொல்லுவாங்கல்ல, அதனால் பாதிக்கப்பட்டவர்கள், குடும்பத் தகராறு, சொத்து தகராறு இருக்கிறவங்க இங்கு வந்து அம்பாளை வழிபட்டா, முறைப்படி வழிபட்டோம் அப்படின்னா நிச்சயமாக நம்மளுடைய பிரார்த்தனை நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது.